இந்த இரண்டாம் அலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாக ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்ததுன்னா எல்லாருக்குமே இந்த வைரஸ் பரவி இருக்குது. இந்த டெல்டா வைரஸை பொறுத்த வரைக்கும் எளிதில் அருகில் இருப்பவர்களை தொற்றக்கூடியதாக இருக்கிறது. ஸோ குழந்தைகளை நம்ம அந்த மாதிரி விஷயங்களில் பாதுகாக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீந்தில். இந்த சீந்தில் அப்படிங்கிற டினோஸ்போரா கார்டிஃபோலியாங்கிற இந்த சீந்தில் வந்து நோய் எதிர்ப்பு இம்யூனோ மாடுலேட்டராக முதல் அலையிலேயே வந்து எடுத்துக்கொள்ள அறி அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த மூன்றாம் அலை குழந்தைகளை மட்டும்தான் தாக்குமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்க வேணாம். ஏன்னா இது வெக்டர், ஒரு ஒரு நபர்லேருந்து ஒரு நபர் பரவும் போது கண்டிப்பாக எல்லா வயதினரையும் இது பாதிக்கும். வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் செந்தில்குமார். சித்த மருத்துவம் இன்றைய காலகட்டத்தில் நிறையா விஷயங்களுக்கு, அதுவும் இந்த கோவிட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிகச் சிறப்பாக பயன்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. நம்ம இப்போ இந்த கொரோனாவை ஒரு பாதி காலகட்டத்தை தாண்டி இருக்கிறோம். இப்போ ஒரு பேண்டமிக் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று அல்லது நான்கு அலைகளை கொண்டது. இதற்கு முன்னாடி இது மாதிரியான சுச்சுவேஷனை இந்த உலகம் சந்திச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுனுடைய மே ஜூன் வரைக்கும் வந்து ஸ்பானிஷ் ஃப்ளூ அப்படிங்கிற ஒரு பேண்டமிக் வந்து இந்த மாதிரியான தொற்று H one N one virus வந்து உலகையே ஆட்டி படைத்தது. கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியன் மக்கள் அதனால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, அதாவது போக்குவரத்து இல்லாத காலகட்டங்கள்லேயே. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாட்டிக்கல் அனாலிசிஸ் பிரகாரம் நான்கு அலைகளை கொண்டதாக இருந்தது. அதில் வந்து இரண்டாவது அலை தான் மிகப்பெரிய பீக்கில் அதிக அளவு பாதிப்புக்குள்ளானதாக இருந்தது. அதே மாதிரி தான் நம்மளும் இப்போ இருந்த இரண்டாவது அலையை தாண்டி ஒரு மிகப்பெரிய பீக்குக்கு போய் திரும்பவும் இறங்கி வந்து கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த சூழ்நிலையில் மூன்றாவது அலை வருமா, மூன்றாவது அலை வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பல்வேறு அறிவியல் வல்லுநர்களும் மருத்துவர்களும் பல்வேறு கணிப்புகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அதை பற்றி பார்க்கும்போது மூன்றாவது அலை அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அது வராமல் தடுப்பதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஆனால் மக்கள் அதை பின்பற்றுவார்களா அப்படிங்கிறது கஷ்டமான விஷயம். ஏன்னா வந்து முகக்கவசம் அணிதல், கண்டிப்பாக வந்து ஆறு அடி இடைவெளி இருத்தல், ஒருத்தருக்கு ஒருத்தர் அருகில் இல்லாமல் இருத்தல், இல்லது விழாக்களை கொண்டாடாமல் இருத்தல், இந்த உறவினர்கள் வீடுகள் அதிகம் சேராமல் இருத்தல், இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு வருட காலத்திற்கு தொடர்ச்சியாக பின்பற்றினால், கட்டுப்பாடுடன் இருந்தால் மூன்றாம் அலை வராமல் தடுக்கலாம். ஆனால் அவை எல்லாமே வந்து மனதளவில் சாத்தியமில்லை. இப்போ இந்த இரண்டாம் அலை குறையும் போதே இப்போ மக்கள்கிட்ட வந்து நெருக்கங்கள் அதிகமாயிடுச்சு. வேலை வாய்ப்புகளுக்கு போகும்போது அங்கே வந்து இந்த மாஸ்க் அணியிறதோ இல்லை மற்ற விஷயங்களுக்காகவோ அவங்க வந்து உடன் உட்கார்ந்து பணியாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால மூன்றாம் அலை தவிர்க்க முடியாத ஒன்று. ஸோ இப்போ இந்த மூன்றாம் அலை வரும்போது யாரையெல்லாம் பாதிக்கும்? இப்போ முதல் அலை பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களை அதிக அளவில் பாதித்தது அப்படிங்கிறது இந்த ஸ்டாட்டிக்கல் சொல்லுது. அதே மாதிரி இந்த இரண்டாம் அலை பார்த்தீங்கன்னா நிறைய பேரை பாதிச்சிருக்கு. அதாவது குழந்தைகளையும் பாதிச்சிருக்கு, மிடில் ஏஜ் பீப்புள்ஸ் அவங்களையும் பாதித்திருக்கிறது, இளைஞர்களையும் பாதித்திருக்கிறது, முதியோர்களையும் பாதித்திருக்கிறது. இந்த இரண்டாம் அலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாக ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்ததுன்னா எல்லாருக்குமே இந்த வைரஸ் பரவி இருக்குது. இந்த டெல்டா வைரஸை பொறுத்த வரைக்கும் எளிதில் அருகில் இருப்பவர்களை தொற்றக்கூடியதாக இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வைரஸ் மீண்டும் உருமாறி முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் அலைக்கும் மூன்றாம் அலைக்கும் இடையே இப்போ விலங்குகளுக்கு அதிக அளவில் இந்த வைரஸ் தொற்று இருக்குது. ஏன்னா இது உருமாற்றத்திற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்துக்குது. அந்த காலம் வந்து முப்பதிலிருந்து ஐம்பது நாட்கள் வரைக்குமாக இருக்கலாம். அதாவது நான்கிலிருந்து ஆறு வாரம் என்று இப்போ ஐ ஐம்ஸ் மருத்துவமனையிலிருந்து சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இப்போ இந்த மூன்றாம் அலை வந்து அதிக அளவில் குழந்தைகளை தாக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பரவலான கருத்து நிகழுது. ஆனால் அது வந்து முற்றிலும் உண்மை கிடையாது. அதே சமயம் அதை தவிர்க்கவும் முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த மூன்றாம் அலை வரும்போது ஒருத்தர்கிட்டிருந்து இன்னொருத்தருக்கு நோய் தொற்று பரவுது அப்படின்னா கண்டிப்பாக அது பெரியவங்களாகவும் இருக்கலாம், சிறியவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த பாதிப்பு அல்லது இந்த நோய் தொற்றினுடைய வீரியம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதுதான் வந்து ஸ்பானிஷ் ஃப்ளூ அப்படி நடக்கும்போதும் இந்த தொற்றினுடைய வீரியம் அப்படி இருந்தது. ஸோ பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் அதிகம் இருப்பதால் அவர்கள் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இப்போ இந்த ரெண்டாம் அலையில் கூட பெரும்பாலும் முதியவர்களும் இளைஞர்களும் மற்றும் இந்த நடுத்தர வயதினருக்கும் பெரிய அளவில் பாதிப்பு, அதாவது மாடரேட் சிவியர் கண்டிஷன் போனாலுமே குழந்தைகளுக்கு அந்த மாடரேட் சிவியர் கண்டிஷன் போகாமல் மைல்டாக, அதாவது கொரோனா தொற்று ஏற்பட்டாலும் மைல்டாகவே அது அவங்களுக்கு பாதிப்படைஞ்சு அவங்க குணமடைஞ்சிருக்காங்க. அது போன்ற ஒரு நிலை தான் மூன்றாம் அலையில் நிகழும். ஸோ அதற்காக நம்ம வந்து அலட்சியம் காட்ட முடியாது. ஸோ இந்த மூன்றாம் அலை வரும்போது நம்ம எந்த மாதிரியான பாதுகாப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜென்ரலாக வந்து இப்போ இருக்கக்கூடிய பாதுகாப்பு கவசங்கள் தான் கண்டிப்பாக வந்து முகக்கவசம், மாஸ்க் அணிதல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி வந்து நம்ம ஆடை வந்து நமக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்முடைய மானத்தை காக்க பயன்படுகிறதோ அதே மாதிரி தான் இந்த மாஸ்க் அப்படிங்கிறது நம்முடைய உயிரை காக்கக்கூடிய ஒரு உடை. அது ஒரு உடையாக நினைத்து நம்ம காலையில் வெளியே வீட்டை விட்டு கிளம்பும்போது மாஸ்க் அணியாமல் கண்டிப்பாக கிளம்பக்கூடாது. இப்போ குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் வந்து ஐந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு மாஸ்க் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஐசிஎம்ஆர் சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தாலுமே கூட்டம் நிறைந்த இடங்களுக்கு போகும்போது குழந்தைகளுக்கான முகக்கவசம் அணிதல் நல்லது. பொதுவாக கூட்டம் இருக்கக்கூடிய இடங்களை தவிர்த்தல் நல்லது. ஆனால் வந்து போனோம்னா அந்த மாஸ்க்கை போட்டுக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து எந்த பொருளை தொட்டாலும் நம்ம வந்து சோப்பு கொண்டு கை கழுவுதல் மிக மிக ரொம்ப நல்லது. இது இல்லாமல் உறவினர்களாக இருந்தாலும், எவ்வளவு நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் நம்ம அந்த சோசியல் டிஸ்டன்ஸ் குறைந்தபட்சம் மூன்று அடி, அதிகபட்சம் ஆறு அடி. ஸோ இந்த இந்த டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணுறது வந்து நமக்கு வந்து மிக மிக நல்லது அடுத்த ஒரு வருட காலத்திற்கு.
இவை இல்லாமல் நம்ம வந்து சித்த மருத்துவத்தினுடைய பார்வையில் அல்லது உணவின் அடிப்படையில் நம்ம குழந்தைகளை பாதுகாப்பதற்கு என்னென்னலாம் உபயோகிக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கடந்த முடிந்த இரண்டு இந்த வேவ்லையும் பார்த்தீங்கன்னா கபசுர குடிநீர் மிக முக்கிய பங்கு ஆற்றி இருக்கிறது. ஸோ இந்த கபசுர குடிநீரை தொடர்ச்சியாக அருந்தியவர்களும் சரி, அதே மாதிரி நோய் தொற்று வந்து அந்த கபசுர குடிநீர் எடுத்தவர்களும் சரி, அவங்க வந்து அந்த மாடரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேஜிலிருந்து சிவியருக்கு போகாமலோ அல்லது மைல்டிலிருந்து மாடரேட் கண்டிஷனுக்கு போகாமலோ தவிர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ குழந்தைகளை நம்ம அந்த மாதிரி விஷயங்களில் பாதுகாக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீந்தில். இந்த சீந்தில் அப்படிங்கிற டினோஸ்போரா கார்டிஃபோலியாங்கிற இந்த சீந்தில் வந்து நோய் எதிர்ப்பு இம்யூனோ மாடுலேட்டராக முதல் அலையிலேயே வந்து எடுத்துக்கொள்ள அறி அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் அது தனி மருந்தாக இல்லாமல் நிறைய கூட்டு மருந்துகளில் சேர்ந்துருக்கிறதுனால அதை தனியாக கவனிக்கலை. ஸோ நம்ம இப்போ இந்த சீந்திலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய நிறைய ஆல்கலாய்ட்ஸ் வந்து மருந்து மருந்து பொருட்கள், வேதிப்பொருட்கள் அதில் இருக்குது. ஸோ இது வந்து வீடுகளில் நம்ம அதிக அளவில் உணவுப் பொருட்களில் பயன்படுத்துறது இல்லைன்னாலுமே இது நாட்டு மருந்து கடைகள்லையும் மற்றும் சித்த மருந்து கடைகள்லையும் வந்து எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொடி சீந்தில் சூரணம் அப்படின்னே கிடைக்குது. இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு தினமுமே கொடுத்துட்டு வரலாம். குழந்தைகளுடைய வயதை பொறுத்து குறைஞ்சது இரண்டு வயதிலிருந்து ஒரு பன்னிரெண்டு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த சீந்தில் சூரணம் நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தக்கூடியது, இம்யூனோ மாடுலேட்டர். ஏன்னா இந்த நோய் எதிர்ப்பாற்றல் அப்படிங்கிற இந்த ஒரு வேர்டு வந்து இந்த இரண்டாம் அலையில் வந்து அதிக அளவில் பயன்படுத்தப்படலை. ஏன்னா சிம்டமேட்டிக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் போனதுனால. ஆனால் இப்போ குழந்தைகளுக்கு வரும்போது இந்த நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருந்தால் அவங்களை அதிகமாக பாதிக்காதுங்கிறதுனால கண்டிப்பாக இதை ஒரு மிகச்சிறந்த மருந்தாக நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயது குழந்தைகளுக்கு, அதாவது ஒரு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு சிட்டிகை அளவு ஜஸ்ட் நம்ம இந்த ரெண்டு விரல் வச்சு எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அது போதுமானது. தேனில் கலந்து கொடுக்கலாம். இரண்டு வயதிலிருந்து நான்கு வயது வரைக்கும் ஒரு கால் ஸ்பூன் அளவு, ஒரு டீஸ்பூனில் மிக கால் ஸ்பூன் அளவு எடுத்துட்டு தேனில் கலந்து காலை மாலை கொடுத்துட்டு வரலாம். நான்கு வயதிலிருந்து ஒரு ஏழு எட்டு வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். அந்த எட்டுலேருந்து பன்னெண்டு வயது வரைக்கும் இருக்க குழந்தைகளுக்கு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து கொடுத்துட்டு வரலாம். அதாவது கிராம் கணக்கில் சொல்ல போனோம்னா இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம், ஐநூறு மில்லிகிராம், எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் அளவுக்கு. பெரியவர்களுக்கு ஒரு கிராம்லேருந்து ரெண்டு கிராம் வரைக்கும் இந்த சீந்தில் சூரணத்தை பயன்படுத்தலாம். இது ஒன்று மட்டுமே வந்து மூன்றாம் அலையை தடுக்காது என்றாலும் நமக்கு இந்த நோய் எதிர்ப்பாற்றலை பயன்படுத்துவதில் இந்த சீந்தில் வந்து மிக முக்கிய பங்காற்றக்கூடியது. ஸோ மூன்றாம் அலையை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை சொன்ன எல்லா விஷயங்களையும் பின்பற்றுவதோடு மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கான நோய் எதிர்ப்பாற்றலையும் நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது. முக்கியமாக வந்து இந்த மூன்றாம் அலை குழந்தைகளை மட்டும்தான் தாக்குமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்க வேணாம். ஏன்னா இது வெக்டர், ஒரு ஒரு நபர்லேருந்து ஒரு நபர் பரவும் போது கண்டிப்பாக எல்லா வயதினரையும் இது பாதிக்கும். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது வீரியம் அதிகமாக குழந்தைகளுக்கு இருக்கும் என்று கணிப்பு செய்யப்படுவதால் நம்ம குழந்தைகளை பாதுகாப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதற்கு இந்த சீந்தில் சூர்ணம் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நன்றி.